அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? அல்ஹம்துலில்லாஹ். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா புளிச்சக்கீரை. புளிச்சக்கீரையில் ஏகப்பட்ட சத்துக்கள் அடங்கியிருக்குதுங்க. இதில் என்ன சத்து இருக்குன்னு தெரியாமலேயே இவ்வளோ நாள் நாங்கள் சாப்பிட்டுட்டு இருந்தோம். எங்கள் பாட்டியோட டிஷ்ஷுங்க இது. அவங்க அடிக்கடி இது வாங்கி துவையல் மாதிரி செஞ்சு வச்சுக்கிட்டு எல்லாத்துக்குமே தொட்டுக்கிட்டு சாப்பிடுவாங்க. ரொம்ப பிடிக்கும் அவங்களுக்கு. அவங்களுக்கு பார்த்திங்கன்னா முடி அவ்வளோ நீட்டாக ஸ்ட்ராங்காக இருந்துச்சு. ஸோ ரொம்ப ஆரோக்கியமான ஒரு கீரைங்க. எல்லா கீரையை விட இரும்பு சத்து நிறைந்த ஒரு கீரைனா அது புளிச்சக்கீரை அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த கீரையை நம்ம வந்து ரொம்ப புளிப்பு தன்மையாக இருக்கும். அதனால் கொஞ்சம் தண்ணி விட்டு கொதிக்க வச்சுட்டு கீரையை கழுவி தண்ணிக்குள்ளே போட்டு ஒரு கொதி விட்டதும் நம்ம இறக்கிடலாங்க. ரொம்ப வேக வச்சிடாதீங்க. சும்மா கீரை வேகிற அளவுக்கு ஒரு கொதி விட்டு தண்ணியை தனியாக வடிச்சிட்டு கீரையை தனியாக எடுத்துக்கலாம். இந்த தண்ணியை நீங்கள் கீழே ஊற்றிடாதங்க, அப்படியே வைங்க, நான் சொல்கிறேன். இப்போ இந்த கீரையை வந்து தொக்கு செய்கிறதுக்கு நம்ம வதக்கிடலாம். கொஞ்சமாக கடாயில் நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. நல்லெண்ணெய் சேர்த்து செய்யும் போது ரொம்பவே உடம்புக்கும் ஹெல்த்தியாக இருக்கும், சூப்பராகவும் இருக்கும். ஸோ இப்போ காரத்துக்கு ஏற்றாப்போல் நம்ம காஞ்ச மிளகாய், ஜீரகம், கடுகு, உளுத்தப்பருப்பு சேர்த்தாச்சு. ஒரு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம், சின்னதாக ஒரு பெரிய வெங்காயம் வறுத்து வதக்கி போட்டுக்கலாம். பூண்டு 4-5 பல் போட்டுக்கோங்க. இப்போ நம்ம திக்காக கரைச்சி வச்ச புளி பேஸ்ட்டு கொஞ்சம் சேர்த்துட்டு இது கூட நம்ம வடித்து வச்ச கீரையை உள்ளே சேர்த்துடலாம். இது எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. ஆறின பிறகு மிக்சி ஜாரில் ஒரு சுற்று, சும்மா 2 சுற்று விட்டுக்கோங்க. ரொம்ப பேஸ்ட்டு மாதிரி அரைக்க வேணாம், கொஞ்சம் கரகரப்பாக அரைச்சிக்கலாம். இது பொதுவாக மண் சட்டியில் தான் கடைவாங்க எங்கள் பாட்டிமாலாம். மத்து வச்சுட்டு நல்லா கடைஞ்சி கொஞ்சம் கரகரப்பாக எடுத்து வச்சுப்பாங்க. அவ்வளோ சுவையாக இருக்குங்க. 1 வீக் வரலையும் நம்ம எவ்வளோ நாள் வேணாலும் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணிக்கலாம். இப்போ வந்து அதில் அவ்வளோ சத்துக்கள் இருக்குதுன்னு சொன்னல, அதை பற்றி பார்க்கலாம். இந்த தண்ணி பாருங்கள், நம்ம வீட்டில் இருக்கிற பித்தளை பாத்திரம், காப்பர்லாம் வச்சுருப்பீங்க, தண்ணி சால், கிளாஸு, டம்ளர்லாம் யூஸ் பண்ணுவாங்க நிறைய பேர். அதெல்லாம் வளர்க்குறதுக்கு இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதில் கொஞ்சமாக உப்பு புளி சேர்த்து கூட நல்லா வளர்க்குனீங்கன்னா இன்னும் நல்லா பளிச்சுன்னு ஆயிரும். ஸோ பார்த்தீங்களா, அந்த விளக்கு எப்படி இருக்குது, இந்த விளக்கு எப்படி இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி இந்த தண்ணியை ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாங்க. இந்த கீரையில் ஏகப்பட்ட சத்துக்கள் அடங்கியிருக்குங்க. மிஸ் பண்ணிடாமல் சாப்பிடுங்க. முடி கொட்டுற பிரச்சனை இருக்கா அவங்களுக்கு, கால்சியம் பிரச்சனை இருக்கா, இடுப்பு கை கால் வலிக்கு, அப்புறமா மோஷன் ப்ராப்ளம் இருக்கிறவங்க, குழந்தை பாக்கியம் இல்லாதவங்க, குழந்தைங்களுக்கு ஆன்டி ஆக்சிடென்ட் நிறைய இருக்குங்க. அதனால் இந்த கீரை ஏகப்பட்ட சத்துக்கள் இருக்குது. நீங்கள் போய் சர்ச் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக இது செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இது வந்து ஒயிட் ரைஸ் கூட சுட சுட சாப்பிட்றதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். ஹரியாலா ஃபிஷ் கறி ரொம்ப பிடிச்சிருக்கு எங்கள் ஹஸ்பண்டுக்கு. அதனால் மறுபடியும் மீன் வாங்கி அதே மாதிரி செஞ்சு கொடுனாங்க. இந்த டிஷ் வந்து நம்ம சேனலில் இருக்குது, வேணுங்கிறவங்க போய் செக் பண்ணிக்கோங்க. ஸோ இது வந்து சப்பாத்தி, இட்லி, தோசை, பஜ்ஜி, வடை, இடியாப்பம் எது கூட வேணாலும் சைடிஷாக தொட்டுக்கலாம். அவ்வளோ சுவையாக இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.